கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 37வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். யோயாக்கீமை யூதா தேசத்தில் ராஜாவாக நியமித்தவன் யார்? நேபுகாத்நேச்சார். கோனியா யாருடைய குமாரன்? யோயாக்கீம். கோனியாவின் பட்டத்துக்கு வந்து அரசாண்டவன் யார்? சிதேக்கியா. சிதேக்கியா யாருடைய குமாரன்? யோசியா. கர்த்தர் எரேமியாவை கொண்டு சொன்ன வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காதவன் யார்? சிதேக்கியா. சிதேக்கியாவின் ஊழியக்காரர் யாருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கவில்லை? கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு. சிதேக்கியாவின் தேசத்தின் ஜனங்கள் யாருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கவில்லை? கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு. சிதேக்கியா எவர்களை எரேமியாவினிடத்தில் அனுப்பினான்? யூகாலையும் செப்பனியாவையும். யூகால் யாருடைய குமாரன்? செலேமியா. செப்பனியா யாருடைய குமாரன்? மாசெயா. செப்பனியா யாராயிருந்தான்? ஆசாரியனாய். சிதேக்கியா ராஜா யூகாலையும் மாசெயாவையும் என்ன சொல்லும்படி எரேமியாவிடம் அனுப்பினான்?
தங்களுக்காக கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண. சிதேக்கியா விண்ணப்பம் பண்ணும்படி ஆட்களை அனுப்பும்போது எரேமியா யார் நடுவே வரத்தும் போக்குமாயிருந்தான்? ஜனத்தின் நடுவே. சிதேக்கியா விண்ணப்பம் பண்ணும்படி ஆட்களை அனுப்பும்போது எரேமியாவை எங்கே போடவில்லை? காவல் வீட்டில். எகிப்திலிருந்து புறப்பட்டது எது? பார்வோனின் சேனை. கல்தேயர் எதை முற்றுகை போட்டிருந்தார்கள்? எருசலேமை. பார்வோனின் சேனைகளின் செய்தியை கேட்டு எருசலேமை விட்டு நீங்கி போனவர்கள் யார்? கல்தேயர். பார்வோனின் சேனை யாருக்கு ஒத்தாசையாக புறப்பட்டது? எருசலேமில் சிதேக்கியா ராஜாவுக்கு. எருசலேமுக்கு ஒத்தாசையாக புறப்பட்ட எது தன் தேசத்துக்கு திரும்பி போனது? பார்வோனின் சேனை. திரும்ப வந்து எருசலேமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுபவர்கள் யார்? கல்தேயர். திரும்ப வந்து யுத்தம் பண்ணி எருசலேமை பிடிப்பவர்கள் யார்? கல்தேயர். கல்தேயர் எருசலேமை என்ன செய்வார்கள்? அக்கினியால் சுட்டெரிப்பார்கள். யார் தங்களை விட்டு போய்விடுவார்கள் என்று சொல்லி எருசலேமியர் மோசம் போகக்கூடாது? கல்தேயர். யூதா மனுஷர் எதை முறியடித்தாலும் அவர்கள் எருசலேமை சுட்டெரிப்பார்கள்? கல்தேயருடைய சேனையை. கல்தேயருடைய சேனையில் மீந்தவர் எப்படி இருந்தாலும் அவர்கள் எருசலேமை சுட்டெரிப்பார்கள்.
காயம்பட்டவர்களாய். முறிய அடிக்கப்பட்டாலும் காயம்பட்டாலும் கல்தேயர் எங்கே இருந்து எழும்பி எருசலேமை சுட்டெரிப்பார்கள்? தங்கள் கூடாரங்களிலிருந்து. கல்தேயருடைய சேனை எதை விட்டு போனது? எருசலேமை விட்டு. எது வருகிறதென்று கல்தேயருடைய சேனை எருசலேமை விட்டு போனது? பார்வோனின் சேனை. ஜனத்தின் நடுவே ஜாடையாய் விலகினவர் யார்? எரேமியா. எரேமியா எங்கே போக மனதாயிருந்தான்? பென்யமீன் தேசத்துக்கு. பென்யமீன் தேசத்துக்கு போக மனதாய் எரேமியா எங்கே இருந்து புறப்பட்டார்? எருசலேமிலிருந்து. எரேமியா பென்யமீன் வந்தபோது வாசலில் இருந்தவன் யார்? எரியா. எரியா யாராயிருந்தான்? பென்யமீன் காவற் சேர்வையின் அதிபதியாய். எரியா யாருடைய குமாரன்? செலேமியா. எரேமியா யாரை சேரப்போகிறவன் என்று எரியா கூறினான்? கல்தேயரை. எரேமியா கல்தேயரை சேரப்போகிறவன் என்று சொல்லி அவரை பிடித்தவன் யார்? எரியா. நான் கல்தேயரை சேரப்போகிறவன் அல்ல கூறியவன் யார்? எரேமியா. எரேமியாவின் சொல்லை கேளாதவன் யார்? எரியா. எரியா எரேமியாவை யாரிடத்தில் கொண்டு போனான்?
பிரபுக்களிடத்தில். எரேமியாவின் பேரில் கடும் கோபம் கொண்டவர்கள் யார்? பென்யமீனின் பிரபுக்கள். எரேமியாவின் மேல் கடும் கோபம் கொண்டு அவரை அடித்தவர்கள் யார்? பென்யமீனின் பிரபுக்கள். பென்யமீனின் பிரபுக்கள் யாரை அடித்து காவற்படுத்தினார்கள்? எரேமியாவை. எரேமியாவை பென்யமீனின் பிரபுக்கள் எங்கே காவற்படுத்தினார்கள்? யோனத்தானுடைய வீட்டில். யோனத்தான் யாராயிருந்தான்? பென்யமீனின் சம்பிரதியாய். யோனத்தானுடைய வீடு என்ன ஆக்கப்பட்டிருந்தது? காவற்கூடம். எரேமியா காவற்கிடங்கின் எவைகளில் பிரவேசித்தார்? நிலவறைகளில். எரேமியா எங்கே அநேக நாள் இருந்தார்? காவற்கிடங்கின் நிலவறைகளில். காவற்கிடங்கின் நிலவறைகளில் இருந்து எரேமியாவை அழைத்தனுப்பியவன் யார்? சிதேக்கியா ராஜா. கர்த்தரால் ஒரு வார்த்தை உண்டோ? யார் யாரிடம் கேட்டது? சிதேக்கியா ராஜா எரேமியாவிடம். தன் வீட்டிலே ரகசியமாய் எரேமியாவிடம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டவன் யார்? சிதேக்கியா ராஜா. பாபிலோன் ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவீர் யாரிடம் கூறப்பட்டது? சிதேக்கியா ராஜாவிடம். நான் உமக்கும் உம்முடைய ஊழியக்காரருக்கும் இந்த ஜனத்துக்கும் விரோதமாக என்ன குற்றம் செய்தேன்? கேட்டவர் யார்?
எரேமியா. எரேமியா தனக்கு செவி கொடுக்கும்படி யாரிடம் வேண்டினான்? சிதேக்கியா ராஜாவிடம். எதற்கு தயை செய்யும்படி எரேமியா சிதேக்கியா ராஜாவிடம் வேண்டினார்? தன் விண்ணப்பத்துக்கு. தன்னை எங்கே அனுப்ப வேண்டாம் என்று எரேமியா சிதேக்கியாவிடம் வேண்டினார்? யோனத்தானுடைய வீட்டிற்கு. யோனத்தானுடைய வீட்டிற்கு அனுப்பினால் அங்கே செத்து போவேன் என்று கூறியவர் யார்? எரேமியா. எரேமியாவை எங்கே காக்கும்படி சிதேக்கியா கட்டளையிட்டான்? காவற்சாலையின் முற்றத்தில். சிதேக்கியா எரேமியாவுக்கு எதை வாங்கி கொடுக்க கட்டளையிட்டான்? தினம் ஒரு அப்பத்தை. காவற்சாலையின் முற்றத்தில் இருந்தவர் யார்? எரேமியா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து இன்றைய தினம் முழுவதும் ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் இந்த அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர். உம்முடைய வலது கரம் என்னை தாங்குகிறது. உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். ஆமேன்.